நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய திணைக்களத்தினுடைய இந்த வருடத்திற்கான இரண்டாவது களப்பயணம். இந்த களப்பயணம் மலையகத்தை நோக்கியதாக இருக்கிறது. இந்த களப்பயணத்தினுடைய முதல் நாளை பொறுத்தவரையில் வந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய எல்லை பகுதி, பொலன்னறுவைக்கு இடைப்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பகுதி மகாவலி பி வலயத்திற்கு நாங்கள் செல்லக்கூடியதாக இருந்தது. அந்த மகாவலி அதிகார சபையினுடைய திட்டங்கள், அவர்களுடைய தொழில்நுட்ப ரீதியான முயற்சிகள், அது எப்படி வெற்றி அளித்திருக்கிறது, அந்த முயற்சிகளிலே விவசாயிகள் எப்படி நன்மை அடைந்திருக்கிறார்கள், இப்படியான விஷயங்களை பார்க்கறதுக்காக நாங்கள் எங்களோட உத்தியோகத்தர்கள் குழாம் வந்து அந்த இடத்துக்கு போகக்கூடியதாக இருந்தது. அதில் முதலாவதாக நாங்கள் பார்வையிட்ட இடம் வந்து இந்த பொலிட்டனல். அந்த பொலிட்டனலுக்குள்ளே பயிர் செய்யக்கூடியவங்க அதிக அளவில் இந்த மிளகாய் செய்கையில் M I C H hybrid one என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கலப்பு இனத்தை வந்து இங்கேயே கலப்பு பிறப்பாக்கம் அதிலிருந்து விதைகளை உருவாக்கி அந்த விதைகளை விற்பனை செய்யக்கூடிய ஒரு புதிய தொழில்நுட்ப முயற்சியை அவர்கள் முன்னெடுத்து கொண்டிருந்தாங்க. எனவே இருபதுக்கு மேற்பட்ட பொலித்தனல் அந்த பகுதியில் மகாவலி அதிகார சபையால் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும், அதற்கு கீழே பயிர் செய்யக்கூடியவங்க வந்து லட்சக்கணக்கான வருமானம் ஈட்டக்கூடியதாக அதை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறதாகவும், அந்த மிளகாய் செய்கை எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை நாங்கள் நேரில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதில் இரண்டு வகையான வர்க்கங்கள், அதாவது ஆண் இனமாக வந்து கல்கிரியாகம என்கின்ற ஒரு வர்க்கமும், அதே போல் வருணி என்கின்ற வர்க்கமும், இந்த இரண்டு இனமும் கலக்கப்பட்டு தான் அந்த M I C H hybrid one என்கின்ற இனம் பெறப்படுது. இதில் ஆண் வர்க்கம் தான் நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து இந்த பலிட்டனல் ஓரங்களில் இருக்கக்கூடிய உயர்ந்த வளர்ந்த தாவரங்களாக இருக்கக்கூடியது ஆண் தாவரம், நடுப்பகுதியில் இருக்கக்கூடியது மற்ற இனமாக இருக்கக்கூடிய பெண் தாவரம். எனவே இரண்டுக்கும் இடையில் மகரந்த சேர்க்கை வந்து கைகளால் செய்யப்படுது. அதாவது செயற்கையாக மனிதன் மூலமாக அந்த மகரந்த சேர்க்கை செய்யப்பட்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மிளகாய்கள் சரியான முறையில் சரியான முதிர்ச்சி நிலை வந்ததும் அறுவடை செய்யப்பட்டு அந்த அறுவடையினூடாக கிடைக்கக்கூடிய நடுகைக்கான விதையாக வந்து விற்பனை செய்யக்கூடியதாக இருக்குது. அதற்கான பதப்படுத்தல் அப்படியான விஷயங்கள் எல்லாம் சரியான முறையில் செய்யப்படுறதாக இந்த இடத்துல காணக்கூடியதாக இருந்தது.
இங்கே அந்த உயரமாக இருக்கிறது அவ்வளவும் ஆண் தாவரங்கள், உள்ளுக்குள்ள இருக்கிறது பெண் தாவரங்கள்.
ஆண் தாவரம்.
அது ரெண்டுக்கும் உரிய மகரந்த சேர்க்கை அவங்க செய்வாங்க.
கையால் தான் செய்வாங்க.
இந்த கையால தான் அதுக்குரிய மகரந்த சேர்க்கை செய்வாங்க. எல்லாம் வந்து இதில் ஃபெர்டிலைசர்ல இருந்து தண்ணி இது எல்லாமே உள்ளுக்கு சிஸ்டம் அந்த டைமுக்கு டைம் இங்கே செட்டிங் இருக்கு. அந்த செட்டிங்குக்கு ஏற்ப நடந்து கொண்டு இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும்.
சென்சார்.
அடுத்தது வந்து இதுக்குள்ள விட மாட்டாங்க. அந்த அந்த கண்டு வைக்கிறாண்டு மட்டும்தான் இதுக்குள்ள வெளியாக்கள் போகிற.
I know.
அதுக்கு பிறகு வந்து அவங்க மட்டும்தான் அதில் ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் வந்து அதுக்குள்ள குளங்குறாக்கள் மட்டும்தான் அதுக்குள்ள நடவடிக்கை என்ன என்றாலும் உள்ளுக்கு.
போவாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக பொலிட்டனல்ல வந்து கெக்கரி பயிர் செய்யக்கூடியவங்க அவங்களும் லட்சக்கணக்கான முதலீட்டை செய்து அந்த முதலீட்டினூடாக லட்சக்கணக்கான வருமானம் ஈட்டக்கூடிய விதமாக ஒரு பொலித்தனலுக்குள்ள கெக்கரி எவ்வளவு செய்திருக்கிறாங்க, அதனூடாக எப்படி அவங்க மார்க்கெட்டிங் வசதி செய்கிறாங்க, எப்படி அதை விற்பனை செய்து லட்சக்கணக்கில் வருமானம் ஈட்டுறாங்க அப்படியான விஷயங்களை நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த இடத்துல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் கொஞ்சம் வித்தியாசமான செய்கை முறையாகவும் இருந்தது. இந்த பாகல் செய்கையில் வந்து பாகற்காய்க்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நோய் தாக்கம் வாரது, இலைகள் சுருள்றது அல்லது இலைகளில் வரக்கூடிய லீஃப் மைனர் அப்படியான பூச்சிப்பீடை தாக்கங்கள், பழையின் தாக்கம், அதனால் காய்கள் பாதிக்கப்படுறது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் இதை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் செய்யக்கூடிய முறைகளை தாண்டி சிறு வயதிலிருந்து, அதாவது அதனுடைய நாற்று பருவத்திலிருந்தே அதை முறையாக பராமரிக்கிறதுனூடாக அதுக்கு ஒரு கட்டுப்பாட்டு முறையை வைத்திருக்கிறதால அங்கே நோய் தாக்கத்தை குறைக்கக்கூடிய விதமாக ஒரு விஷயம் அந்த விவசாயியால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இது எந்த அளவிற்கு சாத்தியப்படும் என்றதை வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் வளர்ந்த பிறகு தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே வந்து இந்தியாவிலிருந்து ஆர்டர் செய்யப்பட்ட சில கவரிங் பொலித்தீன் மாதிரியான அமைப்புகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒன்றரை மாதம் வரைக்கும் அந்த பயிர்களுக்கு கவர் உரையிடப்பட்டிருக்குது. அதனூடாக ஆரம்பத்தில் தாக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி நம்புறதா சொல்லப்பட்டது.
உங்களுக்கு மகாவலி அதிகார சபை என்னன்றது, எப்படி அவங்க செய்கிறாங்கன்றது உங்களுக்கு இதுவரையும் தெரியாம இருந்திருக்கும்.
මහවැලි කියන්නේ මල්ටි පර්පස් ආයතන. ඒ කියන්නේ අපි බහුල ආයතන.
மகாவலி என்றது வந்து ஒரு மல்டி பர்பஸ் உடைய ஒரு நிறுவனம். உங்களுக்கு தெரியுமா? அதாவது சகல மட்டத்திலேயும் நாங்கள் வேலை செய்கிற அக்ரிகல்ச்சர், தொழில்நுட்பம், அடுத்தது ஐடி டெவலப்மெண்ட் எல்லா சைட்டும்.
ඒකේ එක කොටසක් තමයි මේ කෘෂිකර්මාන්තය කියන්නේ.
என்று சொன்னா இவர் சொல்றாரு, இவருக்கு இருபத்தஞ்சு லட்சம் இதுக்கு முடிஞ்சிருக்கு. ஆனா ரெண்டரை மாசத்துல அவர் பதினேழரை லட்சம் ரூபாய் காசு அதுல இருந்து வருமானம் எடுத்திருக்காரு. இதுல டைமுக்கு தண்ணியும் அதுல ஃபெர்டிலைசர் உர இதுகளையும் விட்டா ஆஹ் சரி என்றதும், அடுத்தது வந்து அந்த பேக்ல போடுற பேக் தான் நம்மட பெருமதி மிக்கதுன்னு சொல்றாரு. මේ බෑග් අතුල මොනවද දාන්නේ?
කර දහය දහය පුච්චන ඒකයි කර දහය පුච්චන දාන්න කර දහය උමි
கொம்போஸ்ட், அடுத்தது உமி உமிய பத்த வச்சு போடுறது.
එච්චරයි.
அவ்வளவுதான் போட்டது.
மண் இல்லை,
කොම්පෝස්ට් මண்ணில்லை.
மண் இல்லை.